وسبحان الله بكرة وأصيلا. وتبارك الذي نزل الفرقان على عبده ليكون للعالمين نذيرا. له ملك السماوات والأرض ولم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك وخلق كل شيء فقدره تقديرا. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن خير الكلام كلام الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. சர்வ புகழும் புகழ்ச்சியும் எம்மை படைத்து பரிபாலித்து போஷித்துக் கொண்டிருக்கும் வல்லநாயன் அல்லாஹுக்கே புகழ் அனைத்தும். அல்ஹம்துலில்லாஹ். சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் எம்மை நேர்வழிப்படுத்த வந்த எம் தூதர் முஹம்மதே முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதிலும், அன்னாருடைய வாழ்க்கையை அடிச்சொட்டாக பின்பற்றி வாழ்ந்த உத்தம சஹாபாக்கள், அதனை தொடர்ந்தவர்கள், அதனை துயர்ந்தவர்கள், நாளை மறுமை நாள் வரை அன்னாருடைய வாழ்க்கையை சரியாக பின்பற்றி நடந்து கொண்டிருக்கும், நடக்கப் போகும் முஸ்லிமான ஆண்கள், பெண்கள், வயோதிபர்கள், சிறார்கள் அனைவருக்கும் அல்லாஹினுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாவதா என்று வேண்டியதன் பின், அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, அல்லாஹு தஆலா எங்களுக்கு தந்த மிக பெரும் ஒரு பாக்கியம். அல்லாஹு தாலா சூரா பக்ராவிலே சொல்லுகிறான், வத்தகுல்லாஹ் வயுஅல்லிமுக்குமுல்லாஹ், நீங்கள் அல்லாஹுவை அஞ்சுங்கள், அல்லாஹு தாலா உங்களுக்கு கற்றுத் தருகிறான் என்ற அந்த குர்ஆனிய அவசரத்தை இந்த இடத்திலே உங்களுக்கு முன் சொன்னவனாக. எனவே நாங்கள் அல்லாஹுவை அஞ்சக்கூடியவர்களாக மாற வேண்டும். அவ்வாறு மாறும் போதுதான் அல்லாஹு தாலா எங்களுக்கு அவனுடைய அறிவுகளை அல்லாஹு தாலா எங்களுக்கு கற்றுத் தருகிறான். எனவே அல்லாஹு தாலா ஏதோ இந்த நெருக்கடியான நிலைமையில மார்க்கத்தினுடைய தகவல்களை படிப்பதற்காக வேண்டி, மார்க்கத்தினுடைய வரலாறுகளை படிப்பதற்காக வேண்டி, ஹதீஸ், குர்ஆன், அதே போன்று இன்னும் பல விடயங்களை படிப்பதற்கான வாய்ப்பினை அல்லாஹு தாலா எங்களுக்கு நாள்தோறும் வழங்கி கொண்டிருக்கிறான். எனவே புகழ் அனைத்தும் அல்லாஹுக்கு அல்ஹம்துலில்லாஹ். மீண்டும் அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, இன்றைய எமது இந்த மார்க்க வகுப்பிலே மரணத்திற்கு முன் மூன்று விடயங்களை நாங்கள் எங்களுடைய வாழ்நாளில் அமுல்படுத்துவோம், எங்கள் வாழ்நாளில் செய்து விடுவோம் என்ற தலைப்பின் கீழால் ஒரு சில விடயங்களை ஒரு ஹதீஸை மையமாக வைத்து இந்த வகுப்பு இடம்பெறும். மிகவும் பிரபல்யமான ஒரு செய்தி எங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி அபி அபி ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், அன்ன ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால் இதா மாத்தல் இன்சானு இன்கதா அன்ஹு அமலுஹு இல்லா மின் ஸலாசத். ஒரு அடியான் இந்த உலகத்தை விட்டும் மரணித்து விடுவானாக இருந்தால் அவனை விட்டும் எல்லா அமல்களும் என்ன செய்து என்ன செய்யப்பட்டு விடும், அந்த அடியானை விட்டும் துண்டிக்கப்பட்டு விடும் மூன்று அமல்களை தவிர. அவன் இந்த உலகத்துல வாழ்ந்த அவனுடைய வாழ்க்கையை விட்டும் என்ன செய்யப்பட்டு விடும், இந்த மூன்று அமலை தவிர மற்ற அத்துணை அமல்களும் அவனை விட்டும் துண்டிக்கப்பட்டு விடும். அதுல முதலாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சதகத்தின் ஜாரியா. ஒன்னாவது விஷயம், அவன் மரணித்தாலும் அவனுடைய கபருடைய வாழ்க்கைக்கு வரக்கூடிய ஒன்னாவது அமல் சதகா ஜாரியா. இரண்டாவது அமல் அவ் இல்மின் யுன்தஃபஉ பிஹி, பிரயோசனம் தரக்கூடிய அறிவு. மூன்றாவது விஷயம் வந்து அவ் வலதின் சாலிஹின் யதுஉ லஹு, முஸ்லிமிலே வரக்கூடிய ஒரு செய்தி. எல்லாருக்கும் தெரியும், எங்களுடைய வாழ்க்கை என்பது இந்த உலக வாழ்க்கையிலிருந்து நாங்கள் மரணத்தை நோக்கி, மன்னரையுடைய வாழ்க்கையை நோக்கி நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த மன்னருடைய மன்னரையுடைய வாழ்க்கைக்கு நான் தயாராக இருக்கிறேனா என்பதை இந்த நபிமொழி எங்களுக்கு என்ன செய்கிறது, ஒரு ஞாபகமூட்டலாக, ஒரு நினைவூட்டலாக இந்த நபிமொழி எங்களுக்கு என்ன செய்கிறது, நினைவூட்டி கொண்டிருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, இவ்வளவு காலம் நாங்கள் வாழ்ந்து விட்டோம். உலகத்திலே நாங்கள் செய்த சாதனைகள் என்ன? மறுமையினுடைய வாழ்க்கைக்கு, அந்த மன்னரையுடைய வாழ்க்கைக்கு நாங்கள் எந்த அளவுக்கு நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் தயார்படுத்தி வைத்திருக்கிறோம் என்ற ஒரு சுய பரிசோதனையாகத்தான் இந்த ஆஹ் எமது இந்த மார்க்க வகுப்பை நாங்கள் அமைத்துக் கொள்வோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன இந்த நபிமொழி ஆழமான கருத்துக்களை இந்த இடத்திலே எங்களுக்கு என்ன செய்கிறது, இந்த இடத்திலே எங்களுக்கு அது சொல்லிக் கொண்டிருக்கிறது. அதுல ஒன்னாவது விஷயத்தை நாங்க விளங்கணும். ஒரு அடியான் மரணித்து விட்டால், இந்த உலகத்தை விட்டும் அந்த அடியான் மரணித்து விட்டால் அந்த அடியானுக்கு என்ன செய்கிறது, இந்த உலகத்தினுடனான தொடர்புகள் அத்துணையும் துண்டிக்கப்பட்டு விடுகிறது. இந்த மூன்று விடயத்தை தவிர, இந்த மூன்று விடயத்தையும் அந்த அடியான் இந்த உலகத்திலே விட்டு விட்டு செல்வானாக இருந்தால் நிச்சயமாக அந்த அடியானுக்கு என்ன செய்யும், இந்த மூன்றிலிருந்து அவனுடைய கபருடைய வாழ்க்கைக்கு வரும் என்ற நபிமொழி இந்த இடத்திலே எங்களுக்கு சொல்லி, இந்த இந்த நபிமொழி இந்த இடத்திலே எங்களுக்கு என்ன செய்கிறது, ஒரு செய்தியை அழகாக சொல்லுகிறது. எனவே அன்பார்ந்தவர்களே, நாங்கள் இத்தனை காலம் வாழ்ந்து விட்டோம். எங்களுடைய வாழ்நாளில் இந்த அமட்களுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோமா அல்லது இந்த அமட்களை செய்திருக்கிறோமா என்பதை நாங்கள் எங்களுடைய உள்ளத்திலே எங்களுடைய செயற்பாடுகளிலே நாங்கள் மீள் பரிசீலனை செய்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். அதிலே முதலாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன முதலாவது செய்தி, ஒரு அடியான் மரணித்து விட்டால் அந்த அடியானை விட்டும் அத்துணை அமட்களும் துண்டிக்கப்பட்டுவிடும், மூன்று அமட்களை தவிர. அந்த மூன்று அமட்களில் முதலாம் முதலாவது அமல் என்னவென்று சொன்னால் சதகத்துன் ஜாரியா, அதாவது நிலையான தர்மம். நாங்கள் இத்துணை காலம் வாழ்ந்து விட்டோம், நாங்கள் மரணித்தால் எங்களுக்கு வரக்கூடிய மண்ணறையுடைய வாழ்க்கைக்கு எங்களை எங்களுக்கு நன்மையை ஈட்டித் தரக்கூடிய ஒரு அமல் சதகத்துன் ஜாரியா, நிலையான தர்மம். நாங்கள் இவ்வளவு காலம் வாழ்ந்துட்டோம், இந்த நிலையான தர்மத்தை நாங்கள் செய்திருக்கிறோமா என்பதை சற்று நாங்கள் என்ன செய்து விட வேண்டும், எங்களுடைய உள்ளத்திலே கேள்வி எழுப்பி கேட்பதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். அன்பார்ந்தவர்களை, நிலையான தர்மம் என்று சொல்லும் போது நாங்கள் மரணித்தாலும் அதன் மூலம் மனிதர்கள் என்ன செய்யணும், உலகத்துல பிரயோசனப்பட்டு கொண்டிருக்கணும். உதாரணத்துக்கு ஒரு கிணற்றை கட்டுவது, அல்லது ஒரு பள்ளி வாயிலை, அல்லது ஒரு நூலகத்தை, மக்கள் பிரயோசனம் படக்கூடிய விடயங்கள், மக்கள் அதனை விட்டும் தூரமாகி விடாமல் மக்கள் அதிலிருந்து என்ன செய்யணும், பிரயோசனப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை இந்த உலகத்துல விட்டுட்டு போகணும். இந்த இடத்துல ஒரு விஷயத்தை நாங்க விளங்கணும். நாங்க இந்த உலகத்துல விட்டுட்டு போகக்கூடிய நிலையான தர்மம் என்பது மக்கள் அதன் மூலம் ஆஹ்ராவுக்கான உலகத்தினுடைய விடயத்தை வைத்து ஆஹ்ராவுக்கான பிரயோசனத்தை மக்கள் என்ன செய்யணும், அதிலிருந்து எங்களுக்கு ஈட்டி தரணும். மாற்றமாக மக்கள் அதிலிருந்து என்ன செய்து விடக்கூடாது, வழிகட்டு விடக்கூடாது. உதாரணத்துக்கு நிலையான தர்மம் என்ற பெயர்ல இந்த உலகத்துல வீணான கேளிக்கைகளும் கூத்துங்களும் அடிக்கக்கூடிய வித்தியாசமான முறையில ஒரு விடயத்தை நாங்கள் என்ன செய்து விடக்கூடாது, மக்களுக்கு இந்த உலகத்திலே விட்டு விடக்கூடாது. உதாரணத்துக்கு ஒரு அடியாருக்கு என்ன செய்து அல்லாஹு தாலா பொருளாதாரத்தை தந்திருக்கிறான். அந்த அடியான் ஒரு பள்ளி வாயிலை கட்டுகிறார். அந்த பள்ளி வாயிலை கட்டும் போது அவர் என்ன செய்ய வேண்டும், அந்த மக்களுக்கு ஒரு ஆணையை, அவர்களுக்கான ஒரு கட்டளை இட வேண்டும். இந்த பள்ளி வாயிலை நான் கட்டுகிறேன், மார்க்கம் சரியான முறையில என்ன செய்யப்பட வேண்டும், அந்த இடத்திலே மார்க்கம் மக்களுக்கு சொல்லப்பட வேண்டும். மாற்றமாக அந்த இடத்திலே ஷிர்க்குகளும் அதே போன்று பிதத்துகளும் என்ன செய்து விடக்கூடாது, அந்த இடத்திலே நுழைந்து விடக்கூடாது. அவ்வாறு எங்களுடைய அந்த நிலையான தர்மங்களை நாங்கள் செய்யும் போது மக்கள் எந்த அளவுக்கு அதிலிருந்து பிரயோசனப்படுகிறார்களோ அதனை போன்று மக்கள் அதிலிருந்து திசை திரும்பாமல் நேரான சீரான பாதையிலே செல்வதற்கான ஒரு அமைப்பையும் நாங்கள் அந்த இடத்திலே ஏற்படுத்த வேண்டும் என்பதை இந்த இடத்திலே நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவது விடயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இல்முன் இல்மின் யுன்தஃபஉ பிஹி, பிரயோசனம் தரக்கூடிய அறிவு. இந்த பிரயோசனம் தரக்கூடிய அறிவு என்ற இந்த பகுதிக்கு இமாம்கள் விளக்கம் கூறும்போது சொல்லுகிறார்கள், ஒருவர் கற்று மார்க்க அறிவை கற்று அதனை மக்களுக்கு என்ன செய்வது, எத்தி வைப்பது. உதாரணத்துக்கு நான் ஒரு ஹதீஸை படித்திருக்கிறேன், ஒரு குர்ஆனிய வசனத்தை படித்திருக்கிறேன், ஒரு நல்ல செய்தியை படித்திருக்கிறேன், அதனை நான் மக்களுக்கு எத்தி வைப்பது, அல்லது ஒரு மார்க்கத்தை கற்கக்கூடிய ஒரு அறிஞரை, ஒரு தாலிபை, ஒரு மாணவனை என்ன செய்கிறது, உருவாக்குவது, அல்லது மாணவனுக்கு கற்கக்கூடிய மாணவனுக்கு உதவி செய்வது. அப்ப நாங்க இந்த இடத்துல ஒரு விஷயத்தை விளங்கணும். இல்முன் இல்மின் யுன்தஃபஉ பிஹி என்ற இந்த வாசகம் எங்களுக்கு என்னத்தை சொல்லுதுன்னு சொன்னா, பிரயோசனம் தரக்கூடிய அறிவை இந்த உலகத்திலே விட்டு விட்டு செல்வது. அன்பார்ந்தவர்களை, நாங்கள் மரணித்தாலும் எங்களுடைய கபருடைய வாழ்க்கைக்கு வரக்கூடிய இரண்டாவது அமல் பிரயோசனம் தரக்கூடிய அறிவு. உதாரணத்துக்கு நான் ஒரு இடத்துல ஒரு ஹதீஸை பத்தி, ஒரு குர்ஆனிய வசனத்தை பத்தி, ஒரு நல்ல செயலை பத்தி அந்த அடியானுக்கு நான் எத்தி வைக்கின்றேன். அந்த அடியானுக்கு நான் என்ன செய்கிறேன், அந்த விடயத்தை பத்தி அந்த அடியானுக்கு சொல்லுகிறேன். நான் மரணித்தாலும் அந்த அடியான் யார் யாருக்கெல்லாம் அந்த செய்தியை சொல்லுகிறானோ, அதன் மூலம் யார் யாரெல்லாம் பிரயோசனம் அடைகிறார்களோ அதனுடைய நன்மைகள் என்ன செய்யும், தொடர் சங்கிலி தொடரா எங்களுடைய கபருடைய வாழ்க்கைக்கு வரக்கூடிய இரண்டாவது அமலாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடையாளப்படுத்தி இரண்டாவது அமல். மூன்றாவது அமல் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வலதின் சாலிஹின் யதுஊ லஹு. அன்பார்ந்தவர்களே, இந்த விடயத்துல நானும் நீங்களும் மிக அவதானமாக நாங்கள் என்ன செய்ய வேண்டும், எங்களுடைய குழந்தைகளை பராமரிக்க வேண்டும் என்ற செய்தியை இந்த இடத்திலே நாங்கள் விளங்கிக் கொள்ளலாம். இந்த உலகத்திலே ஒரு அடியான் வாழ்ந்து சாலிஹான ஒரு குழந்தையை இந்த உலகத்திலே அவன் விட்டு விட்டு செல்வானாக இருந்தால் அந்த அந்த குழந்தை தன்னுடைய தாய் தந்தையர்களுக்காக வேண்டி கேட்கக்கூடிய துஆ அல்லாஹு தஆலா என்ன செய்கிறான், அந்த கபருடைய வாழ்க்கைக்கு அல்லாஹு தஆலா என்ன செய்கிறான், கொடுக்குகிறான் என்ற நபிமொழி இந்த இடத்திலே எங்களுக்கு சொல்லி காட்டி கொண்டிருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, சாலிஹான குழந்தைகள் என்று சொல்லும் போது நாங்கள் விளங்கிக் கொள்ளக்கூடாது, ஒரு மார்க்கத்தை கற்ற ஒரு அறிஞர், என்னுடைய குழந்தை ஒரு மார்க்கத்தை கற்ற ஒரு ஆலிம், அவர் ஒரு ஹாஃபிஸ் அல்லது ஒரு மார்க்கத்தை கற்ற மிக பெரும் ஒரு அறிஞர் என்று நாங்கள் விளங்கிக் கொள்ளக்கூடாது. என்னுடைய குழந்தை ஒரு வைத்தியராக இருக்கலாம். மாற்றமாக என்னுடைய குழந்தை என்ன செய்து விடக்கூடாது, மார்க்கத்தை விட்டும் தூரமான வைத்தியராக மாறிவிடக் கூடாது. என்னுடைய குழந்தை மிக பெரும் ஒரு விஞ்ஞானியாக இருக்கலாம், ஆனால் எனது குழந்தை என்ன செய்து விடக்கூடாது, மார்க்கத்தினுடைய இஸ்லாத்தினுடைய சூழலை விட்டும் எனது குழந்தை தூரமாகி விடக்கூடாது. எனது குழந்தை சாலிஹான அடியானாக இருக்க வேண்டும் என்பதுதான் இந்த இடத்திலே எங்களுக்கான ஒரு நிபந்தனை. நான் என்னுடைய குழந்தையை எவ்வளவு மேற்பட்ட படிப்புகளையும் என்ன செய்யலாம், எனது குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். மாற்றமாக எனது குழந்தை சாலிஹான ஒரு குழந்தையாக இருக்குகிறதா என்பதை சற்று நானும் நீங்களும் என்ன செய்ய விட என்ன செய்ய வேண்டும், எங்களது குழந்தைகளுடைய வாழ்க்கையிலே நாங்கள் அவதானிக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, இந்த குழந்தைகள் சாலிஹான முறையிலே இந்த உலகத்திலே வளர்க்கப்படுவார்களாக இருந்தால் நிச்சயமாக அல்லாஹு தஆலா எங்களுக்கு தரக்கூடிய மிக பெரும் ஒரு பாக்கியம் எங்களுடைய மன்னரையுடைய வாழ்க்கைக்காக வேண்டி அவர்கள் என்ன செய்வார்கள், அல்லாஹ்விடத்திலே இறைஞ்சக்கூடிய, அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்யக்கூடிய குழந்தைகளாக அவர்கள் மாறுவார்கள். மாற்றமாக எங்களுடைய குழந்தைகளை நாங்கள் எவ்வளவோ செலவழித்து துணை படிப்புகளை படிக்க படிக்க வைத்தாலும் எங்களுடைய குழந்தை மார்க்கத்தை விட்டும் சாலிஹான குழந்தையாக இல்லை என்று சொன்னால், அன்பார்ந்தவர்களே, நானும் நீங்களும் இந்த விடயத்திலே நாங்கள் அவதானமாக இருக்க வேண்டும். அவ்வாறு எனது குழந்தை மாறுமாக இருந்தால் நான் மரணித்தாலும் என் மூலம் அந்த குழந்தை கெட்டதின் காரணத்தினால், என் மூலம் அந்த குழந்தை வழிகெட்டதின் காரணத்தினால், அதனுடைய வழி சீர்கெட்டதாக ஆகியதன் காரணத்தினால் அந்த குழந்தையினுடைய பாவங்கள், அந்த குழந்தை செய்யக்கூடிய அநியாயங்கள் என்ன செய்யும், என்னுடைய கபருடைய வாழ்க்கைக்கு வரும் என்ற செய்தியையும் நாங்கள் இந்த இடத்திலே புரிந்து கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சுனன் பைஹக்கியிலே வரக்கூடிய ஹதீஸ், அல்லாஹு தஆலா அல்லாஹு தஆலா என்ன செய்வான் என்று சொன்னால், ஒரு அடியானுடைய அந்தஸ்தை என்ன செய்வான், சுவர்க்கத்தினுடைய அந்தஸ்தை அல்லாஹு தஆலா உயர்த்துவான். அந்த நேரத்திலே அந்த அடியான் அல்லாஹுவை பார்த்து கேட்பான், எந்த எனக்காக வேண்டி இந்த அந்தஸ்துக்கள் என்ன செய்யப்படுகிறது, எனக்காக வேண்டி உயர்த்தப்படுகிறது என்று கேட்ட நேரத்திலே, அந்த நேரத்திலே அந்த அடியானுக்கு சொல்லப்படும், உன்னுடைய குழந்தை உனக்காக வேண்டி கேட்ட இஸ்திக்ஃபாரின் காரணத்தினால் உன்னுடைய சுவர்க்கத்தினுடைய தரஜா என்ன செய்யப்படுகிறது, உயர்த்தப்படுகிறது என்ற நபிமொழியை இந்த இடத்திலே நானும் நீங்களும் விளங்கிக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, என்னுடைய குழந்தை எனக்காக வேண்டி இஸ்திக்ஃபார் செய்கிறது, எனக்காக வேண்டி துஆ பிரார்த்தனை செய்கிறது, என்னுடைய பாவத்துக்காக வேண்டி அல்லாஹ்விடத்திலே என்ன செய்கிறது, மன்றாடுகிறது என்று சொன்னால், நிச்சயமாக இந்த உலகத்திலே நாங்கள் மிக பெரும் ஒரு சாதனையை இந்த உலகத்திலே நாங்கள் நிலைநாட்டி விட்டோம் என்பதுதான் உண்மை. அன்பார்ந்தவர்களே, இந்த உலகத்திலே மிக பெரும் செல்வந்தர்களாக நாங்கள் வாழலாம், மிக பெரும் படிப்பிலே கொடிகட்டியவர்களாக வாழலாம். இந்த உலகத்திலே நான் மிக பெரும் ஒரு வைத்தியர், என்னை விட இந்த உலகத்திலே வைத்தியத்துறையில் மும்முரமானவர்கள் யாரும் கிடையாது என்ற அந்த உச்சத்தை அடைந்த ஒரு வைத்தியராக இருக்கலாம். இந்த உலகத்திலே மிக பெரும் ஒரு செல்வந்தர், மிக பெரும் ஒரு முக்கியத்துவமான ஒரு இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஜனாதிபதி, ஒரு மன்னராக நான் இருக்கலாம். ஆனால் என்னுடைய குழந்தையினுடைய வாழ்க்கை சரியானதாக இருக்கிறதா? அல்லாஹ் தந்த சொத்து செல்வத்தின் மூலம் அவருடைய வாழ்க்கைக்கு நான் என்னத்தை தயார்படுத்தி வைத்திருக்கிறேன்? என்னுடைய நான் கற்ற அறிவின் மூலம் நான் இந்த உலகத்துக்கு என்ன விடயத்தை விட்டு செல்கிறேன் என்ற அந்த மூன்று விடயங்களையும் நாங்கள் அவதானிப்போமாக இருந்தால், நிச்சயமாக நாங்கள் எந்த பெரிய அந்தஸ்தில் இருந்தாலும் சரி, எந்த அந்தஸ்தை விட்டும் நாங்கள் அடிமட்ட பகுதியில் இருந்தாலும் சரி, நாங்கள் மிக பெரும் வெற்றியாளர்கள் என்ற அந்த செய்தியை நானும் நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, எங்களுடைய காலங்கள் கடந்து விட்டன. எங்களுக்கு நிலையான தர்மம் செய்வதற்கான பொருளாதாரம் இல்லையா? அடுத்த படி இரண்டாவது தரப்பு, இரண்டாவது ஸ்டெப்புக்கு வருவோம், இரண்டாவது படிமுறைக்கு வருவோம். பிரயோசனம் தரக்கூடிய அறிவை இந்த உலகத்திலே நாங்கள் விட்டு செல்வோம். நாங்கள் அல் குர்ஆனிலிருந்து ஒரு சில படிப்பினைகளை நாங்கள் கற்றிருப்போம், அல் அல் ஹதீஸிலிருந்து மார்க்கத்தினுடைய விடயங்களை நாங்கள் கற்றிருப்போம். அதனை இந்த உலகத்திலே நாங்கள் விட்டு விட்டு செல்வோம்.
அந்த படிமுறை என்பது மிகவும் இலேசான படிமுறை. அடுத்ததாக எங்களுக்கு மூன்றாவதாக கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பம் எங்களுக்கு தந்திருக்கக்கூடிய குழந்தை பாக்கியம். அன்பார்ந்தவர்களே, குழந்தை பாக்கியம் என்பது எங்களுக்கு சொர்க்கத்தினுடைய வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய, கபரினுடைய வாழ்க்கையை நிம்மதியடைய செய்யக்கூடிய ஒன்றாக இருக்கிறது என்பதை நானும் நீங்களும் என்ன செய்து விடக்கூடாது, மறந்து விடக்கூடாது. அந்த குழந்தை மாற்றமாக மார்க்கத்தை விட்டும் இஸ்லாத்தினுடைய போதனையை விட்டும் தூரமாக அந்த குழந்தை வாழ்வா வாழ்வானாக இருந்தால், அந்த குழந்தை வளருமாக இருந்தால் நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும், அந்த குழந்தை என்னுடைய கபருடைய வாழ்க்கைக்கு அதாபை கொண்டு வரும் என்பதை நானும் நீங்களும் விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த ஹதீஸுக்கு ஏராளமான விளக்கங்களை, ஏராளமான பிரயோசனத்தை பிரயோசனங்களை ஹதீஸ் துறை அறிஞர்கள் சொல்லும் போது சொல்லுகிறார்கள். இந்த ஹதீஸ் என்ன செய்கிறது என்று சொன்னால், ஒரு அடியானுடைய மௌத்தை, ஒவ்வொரு அடியானும் மரணிக்க இருக்குகிறான் என்ற செய்தியை இந்த நபிமொழி எங்களுக்கு உணர்த்தி கொண்டிருக்கிறது. அன்பாதவர்களை, நான் ஆரம்பத்தில் சொன்னேன், மரணத்தை நோக்கி நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். கபர் எங்களை அழைத்துக் கொண்டிருக்கிறது. அந்த கபருக்கு நாங்கள் அந்த கபருடைய வாழ்க்கையை அடைவதற்கு முன்னாடி இந்த உலகத்திலே நாங்கள் செய்த, இந்த உலகத்திலே விட்டு செல்கின்ற அமல் எது என்பதை நானும் நீங்களும் என்ன செய்து என்ன செய்து கொள்ள வேண்டும், சுய பரிசோதனை செய்வதற்கு நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோம். அதே போன்று அடுத்த செய்தியாக இந்த நபிமொழி எங்களுக்கு சொல்லக்கூடிய அடுத்த படிப்பினை என்னவென்று சொன்னால், அல்லாஹு தஆலா இந்த உலக வாழ்க்கையை எங்களுக்கு தந்திருக்கிறான் அமல் செய்வதற்காக வேண்டி, அமல் இபாதத்திலே எங்களுடைய வாழ்க்கை கழிய வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹு தஆலா தந்த இந்த உலக வாழ்க்கை. வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன், நான் மனித வர்க்கத்தையும் ஜின் வர்க்கத்தையும் என்னை வணங்குவதற்காக அன்றியே நான் படைக்கவில்லை. அல்லாஹு தஆலா அல்லாஹுவை வணங்குவதற்காக வேண்டியே படைத்திருக்கிறார். அல்லாஹு தஆலா எங்களுக்கு மிக பெரும் ஒரு அவகாசத்தை தந்திருக்கிறார். அந்த அவகாசத்தை விட்டும் நாங்கள் தூரமாகி விடக்கூடாது. அடுத்ததாக இந்த இடத்திலே எங்களுக்கு இந்த நபிமொழி உணர்த்தக்கூடிய விஷயம், நாங்கள் மரணித்தாலும் எங்களோடு மூன்று அமல்கள் என்ன செய்யும், எங்களுடைய கபருடைய வாழ்க்கைக்கு நிலையான நன்மையை ஈட்டித் தரும் என்ற நபிமொழி, அந்த நபி இந்த நபிமொழியிலிருந்து அந்த செய்தியையும் நாங்கள் என்ன செய்து கொள்ளலாம், புரிந்து கொள்ளலாம். அடுத்ததாக எங்களுக்கு மார்க்கம் என்ன செய்திருக்கிறது, சதக்கத்துன் ஜாரியா என்ற அந்த வக்ஃபுடைய சட்டத்தை எங்களுக்கு இந்த ஹதீஸ் என்ன செய்கிறது, உணர்த்துகிறது. நாங்கள் மரணிக்கும் முன் இந்த உலகத்திலே நிலையான ஒரு தர்மத்தை செய்ய வேண்டும் என்ற செய்தி. அதே போன்று மார்க்கத்தினுடைய அறிவுக்கான முக்கியத்துவத்தை என்ன செய்கிறது, மார்க்க அறிவினுடைய முக்கியத்துவத்தை இந்த நபிமொழி எங்களுக்கு உணர்த்தி கொண்டிருக்கிறது. இல்மின் யுன்தஃபஉ பிஹி என்ற அந்த செய்தி, பிரயோசனம் தரக்கூடிய அறிவு எங்களுடைய கபருடைய வாழ்க்கைக்கு வரும் என்ற அந்த செய்தி மார்க்கத்தினுடைய அறிவினுடைய அந்த பிரயோசனத்தை எங்களுக்கு என்ன செய்கிறது, உணர்த்தி கொண்டிருக்கிறது. அடுத்த செய்தி என்னவென்று சொன்னால், நாங்கள் கற்ற கல்வியை நாங்கள் என்ன செய்ய வேண்டும், மக்களுக்கு போதனை செய்ய வேண்டும். அதனை மார்க்கத்தினுடைய பிரச்சாரத்தை நாங்கள் மேற்கொள்ள வேண்டும். ஒரு ஹதீஸை நான் கற்றிருந்தாலும் சரி, ஒரு குர்ஆனிய வசனத்தை நான் கற்றிருந்தாலும் சரி, அதனை நான் மக்களுக்கு போதனை செய்ய வேண்டும். அவ்வாறு நான் மக்களுக்கு எத்தி வைக்கின்ற போது நான் மரணித்தாலும் என்னுடைய கபருடைய வாழ்க்கைக்கு அது நன்மையாக வரும்.
அடுத்த செய்தி, நான் கற்ற அறிவை நான் மக்களுக்கு எத்தி வைக்காமல் அதனை நான் மறைப்பேனாக இருந்தால் அந்த அறிவு என்ன செய்யும், என்னுடைய கபருடைய வாழ்க்கைக்கு வேதனையாகவும் வரும் என்ற அந்த செய்தியை இந்த நபிமொழியிலிருந்து நானும் நீங்களும் விளங்கிக் கொள்ள வேண்டும். அதே போன்று அன்பார்ந்தவர்களே, அடுத்த செய்தி எங்களுக்கு உணர்த்தக்கூடிய செய்தி, திருமணம் முடிக்காத இந்த இளைஞர்களை பார்த்து சொல்லக்கூடிய ஒரு செய்தி. நாங்கள் திருமணம் முடிக்கும் போது மார்க்கத்தினுடைய மனைவிமார்களை நாங்கள் என்ன செய்ய வேண்டும், மார்க்கமுள்ள பெண்களை தேர்வு செய்ய வேண்டும் என்ற செய்தி என்ன செய்கிறது என்று சொன்னால், ஒரு சாலிஹான குழந்தையை வளர்ப்பதற்கான ஒரு அத்திவாரத்தை, ஒரு பவுண்டேஷனை இந்த இடத்திலே எங்களுக்கு என்ன செய்கிறது, சாலிஹான மனைவியை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்ற செய்தியை இந்த நபிமொழியிலிருந்து நானும் நீங்களும் விளங்கி விளங்கிக் கொள்ள வேண்டும். அதனை போல் அன்பார்ந்தவர்களே, எங்களுக்கு சொல்லக்கூடிய அடுத்த ஒரு செய்தி என்னவென்று சொன்னால், எங்க துஆ என்பது, பிரார்த்தனை என்பது என்ன செய்யும், ஒரு மனிதனுடைய கபருடைய வாழ்க்கைக்கு வரக்கூடிய ஒரு ஒரு அமல் என்ப என்ற செய்தியையும் இந்த நபிமொழியிலிருந்து நானும் நீங்களும் விளங்கிக் கொள்ளலாம். அன்பார்ந்தவர்களே, ஏராளமான பிரயோசனங்கள் இந்த நபிமொழியிலிருந்து நாங்கள் எடுக்கலாம். ஒரு சில முக்கியமான பிரயோசனங்களை இந்த இடத்திலே நான் சுட்டி காட்டினேன். அல்லாஹு தஆலா எங்களுக்கு பொருளாதாரத்தை தந்திருக்கலாம். அந்த பொருளாதாரத்தை கொண்டு நான் கபருடைய வாழ்க்கைக்கு தயாராக இருக்கிறேனா என்பதை சற்று நானும் நீங்களும் எங்களுடைய உள்ளத்திலே கேள்வி எழுப்ப வேண்டும். அல்லாஹு தஆலா பிரயோசனம் தரக்கூடிய அறிவை, பிரயோசனம் தரக்கூடிய இந்த கல்வியை கற்பதற்கான பாக்கியத்தை அல்லாஹு தஆலா ரமதானினும் தந்தான். ரமதானுக்கு அடுத்த ஷவ்வாலுடைய மாதத்திலும் அல்லாஹு தஆலா தந்திருக்கிறான். தொடராக மார்க்கத்தினுடைய செய்திகளை படித்துக் கொண்டிருக்கிறோம். இதன் மூலம் நான் படித்த செய்தியிலிருந்து குறைந்தபட்சம் என்னுடைய குழந்தை, எனது மனைவி, எனது குடும்பத்தார்களுக்கு நான் எத்தி வைத்திருக்கிறேனா என்பதை சற்று நானும் நீங்களும் என்னுடைய உள்ளத்திலும் உங்களுடைய உள்ளத்திலும் கேள்வி எழுப்பி கேட்பதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். அடுத்த செய்தி அன்பாதவர்களே, அல்லாஹு தஆலா குழந்தை பாக்கியத்தை தந்திருக்கிறான். நிறைய பெற்றோர்கள் இந்த இடத்திலே மிச்சம் ஒரு ஒரு தவற விடுறேன்னு சொன்னா, என் பிள்ளை கொஞ்சம் பெருக்கட்டும், என் பிள்ளைக்கு கொஞ்சம் புத்தி வரட்டும், அதற்கு பிறகு மார்க்கத்தினுடைய போதனையை கொடுப்போம். அன்பார்ந்தவர்களே, மார்க்கம் அவ்வாறு எங்களுக்கு வழிகாட்டவில்லை. குழந்தை பிறந்ததிலிருந்து, குழந்தையினுடைய உருவாக்கத்திலிருந்து எவ்வாறு அந்த குழந்தையை பெற்று வளர்க்க வேண்டும் என்பதை மார்க்கம் எங்களுக்கு சொல்லி காட்டி கொண்டிருக்கிறது. நாங்கள் மேற்கத்திய கலாச்சாரத்தை நோக்கி எங்களுடைய பயணங்கள் சென்று கொண்டிருக்கிறது. எங்களுடைய குழந்தையை நாங்கள் உருவாக்குவதிலிருந்து அந்த குழந்தை இந்த உலகத்திலே கிடைத்து பெற்று அந்த குழந்தை பெரியாளாகும் வரைக்கும் அந்த நாங்கள் அந்த குழந்தைக்கான மார்க்கத்தினுடைய அந்த தர்பியத்தை, மார்க்கத்தினுடைய அந்த போதனைகளை நாங்கள் ஊட்ட வேண்டும். எங்களுடைய குழந்தை ஒரு கை குழந்தையாகத்தான் இருக்கிறது என்று சொன்னாலும் காலை மாலை திக்ரை அந்த குழந்தையோடு இருந்து நாங்கள் என்ன செய்ய வேண்டும், குறைந்தபட்சம் அந்த துவாவை சரி நாங்கள் ஓத வேண்டும். அவ்வாறு அந்த குழந்தை மார்க்கத்தினுடைய சூழலிலே, மார்க்கத்தினுடைய அந்த பயிற்சி பாசறையிலே வள வளரும் போது அந்த குழந்தை என்ன செய்கிறது, ஒரு சாலிஹான குழந்தையாக வருகிறது. மாற்றமாக அந்த குழந்தை ஒரு பருவ வயது அடைந்ததற்கு பிறகுதான் மார்க்கத்தினுடைய போதனைகளை கொடுக்க போகிறேன் என்று சொன்னால் அந்த குழந்தையினுடைய அடிப்படை அஸ்திவாரத்தையே நாங்கள் என்ன செய்து விடுவோம், தகர்த்து விடுவோம் என்பதை நானும் நீங்களும் புரிந்து கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹு தஆலா இந்த மூன்று பாக்கியத்தையும் எங்களுக்கு தந்திருப்பான், அல்லது இரண்டு பாக்கியத்தை அல்லாஹு தஆலா தந்திருப்பான். எங்களுக்கு கிடைத்த இந்த பாக்கியத்தின் மூலம் இந்த மரணத்தினுடைய அந்த வா அந்த மரணத்தை நாங்கள் அடைவதற்கு முன்னாடி, அந்த கபருடைய வாழ்க்கையை நாங்கள் அடைவதற்கு முன்னாடி இந்த மூன்றுக்கு சொந்தக்காரர்களாக இந்த உலகத்திலே வாழ்ந்து நாங்கள் மரண கபருடைய வாழ்க்கைக்கு மன நிம்மதியோடு நாங்கள் செல்வதற்கான பாக்கியத்தை நானும் நீங்களும் அடைந்து கொள்ள வேண்டும். அல்லாஹு தஆலா இந்த மூன்று பாக்கியத்திலும் குறைந்த இரண்டு பாக்கியத்தை அடைந்த நல்லடியார்களாக என்னையும் உங்களையும், அதை போன்று குறிப்பாக என்னை பெற்ற உங்களை பெற்ற தாய் தந்தர்களையும் வல்லவன் ரஹ்மான் இந்த பாக்கியத்தை அடைந்த நன்மக்களாக ஆக்க வேண்டும் என்ற துஆவோடு எனது உரையை முடித்து விடைபெறுகிறேன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.